Hi friends, online family எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த காலை வேளையில இந்த ஃபெய்த் கிளினிக்ல உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அற்புதமான வார்த்தையோடு கூட கர்த்தர் எங்களை உங்களோடு இணைய வைத்திருக்கிறார். வேர்டுக்கு போறதுக்கு முன்பாக இந்த லிங்கை நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ஃபேமிலிஸ், உங்க வாட்ஸ்அப் குரூப்ஸ், உங்க ஃபேஸ்புக் குரூப்ஸ் நீங்க ஷேர் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இப்ப நம்ம வேர்டுக்கு நேராக நம்ம போகலாம்.
ஆமென். பிரியமான தேவ ஜனங்களை, உங்களை யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் உங்களோட கூட இருந்து உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வார். இந்த நாளில நான் கர்த்தருடைய சமூகத்துல காத்திருக்கும் பொழுது கர்த்தர் சொன்னார், மூணு ஆசீர்வாதங்கள் இந்த நாட்கள்ல உங்க வாழ்க்கையில உண்டாகும்.
ஆமென்.
ரட்சிக்கப்பட்ட இயேசுவே என் ரட்சகர் என்று அங்கீகரித்து அவருடைய ஆளுகை கீழாக வாழுகிற ஒவ்வொருவருக்கும் மூணு ஆசீர்வாதம் உண்டாகும். முதலாவது ஆசீர்வாதம் பாருங்க, வாசிப்போம். கலாத்தியர் மூணாம் அதிகாரம் பதிமூணாவது வசனத்தை வாசிப்போம். கலாத்தியர் மூணு பதிமூணு. ஹல்லேலூயா. ஆமென்,
மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்கலாக்கி மீட்டுக் கொண்டார்.
ஆமென்.
ஆமென்.
மரத்துல தூக்கப்பட்ட யாரும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடியே கிறிஸ்து உங்களுக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திலிருந்து உங்களை நீங்களாக்கி விட்டார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
எவ்வளவு பெரிய சந்தோஷம் பாருங்க. ஏசப்பாவே உங்களுக்காக சாபமாகி உங்களுடைய சாபத்தை, நியாயமாய் உங்க வாழ்க்கையில வர வேண்டிய எல்லா சாபத்தையும் கர்த்தரே எடுத்து விட்டார். ஹல்லேலூயா.
ஆமென்.
எனவே இனிமேல் உங்க வாழ்க்கையில சாபம் வேலை செய்ய முடியாது.
ஹல்லேலூயா.
ஆமென். இனி சாபம் உங்க வாழ்க்கையில வராது. கமெண்ட் பண்ணுங்க, curse cannot work in my life.
ஆமென். Curse cannot work in my life.
Curse cannot come in my life.
சாபம் என் வாழ்க்கைக்குள்ள வர முடியாது.
சாபம் உங்க வாழ்க்கையில வராது. சாபம் உங்க வாழ்க்கையில வேலை செய்ய முடியாது. ஏன்னா ஆண்டவர் அந்த சாபத்தை என்ன பண்ணிட்டாங்க, எடுத்து விட்டார். வேதம் சொல்லுது பாருங்க, நான் கர்த்தர், நான் மாறாதவர். அல்லேலூயா. அவர் மாறாதவரா இருக்கிறபடியால் அவர் உங்க வாழ்க்கையில இந்த சாபத்தை எடுத்துட்டனால திருப்பி உங்க வாழ்க்கையில சாபம் வரணும்னா அவர் தான் வரணும், அவர் தான் உங்களை சபிக்கணும். பட் அவர் மாற மாட்டார். என்ன மாற மாட்டார்னா, உங்க வாழ்க்கையில சாபத்தை எடுத்துட்டார், ஆசீர்வாதத்தை கொடுத்துட்டார். அதனால இனி சாபம் உங்க வாழ்க்கையில வேலை செய்ய முடியாது.
ஆமென்.
ஓகே, சாபம்னா என்ன? சாபம் என்ன பண்ணும் தெரியுங்களா? சாபம் ஒரு மனுஷனை அழிச்சிரும். சாபம் ஒரு மனுஷனை கெடுத்துரும். அதாவது சொல்லுவாங்கல்ல, ஏ அவன்கிட்ட சொல்லிடாத, அவன்கிட்ட சொன்னாலே அந்த காரியம் வழங்க மாட்டேது அப்படின்றாங்களா, அதான் சபிக்கப்பட்டது. இல்ல சிலவங்க சொல்லுவாங்களா, அவன்கிட்ட தொற்றாத, அவன் தொட்டாலே அந்த காரியம் வழங்காது அப்படின்வாங்கல்ல, அதான் சாபங்க. அது உங்க வாழ்க்கையில இனி வராது.
எஸ்.
ஆமென். ஆமா, progress to failure is curse. கர்ஸ்னா என்ன? அப்படியே அழிஞ்சு போகிறதுக்கு முன்னேறிக்கிட்டு இருக்கீங்க. ஒவ்வொரு நாளும் ஒண்ணுமில்லாம போயிட்டு இருக்கீங்க, ஒவ்வொரு நாளும் கெட்டு போயிட்டு இருக்கீங்க. கர்த்தர் சொல்றாரு, இனிமேல் நீங்க கெட்டு போக மாட்டீங்க, இனிமேல் நீங்க அழிஞ்சு போக மாட்டீங்க.
ஆமென். ஆமென்.
எந்த நிலைமையில இருந்தாலும், எந்த இடத்துல இருந்தாலும், எவ்வளோ பெரிய போராட்டத்துல, எவ்வளோ பெரிய கடன்ல, எவ்வளோ பெரிய வியாதியில நீங்க இருந்தாலும் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், இனி சாபம் உங்க வாழ்க்கையில வேலை செய்யாது.
செய்யாது.
ஏன்னா ஏசப்பா உங்க சாபத்தை எடுத்து விட்டார். கமெண்ட் பண்ணுங்க, Jesus has removed the curse.
ஆமென். Jesus has Removed the curse.
Jesus has removed the curse.
ஏசப்பா என்னுடைய சாபங்களை எடுத்து விட்டார்.
ஆமென்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹalleluya.
மூன்று இரண்டாவதாக ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற ஆசீர்வாதத்தை பாருங்களேன். கலாத்தியர் மூணாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசிங்க.
மேலும் தேவன் விசுவாசத்தினாலே புறஜாதிகளை நீதிமான்களாக்குகிறார் என்று வேதம் முன்னாக கண்டு
ம். ஆமென். தேவன் விசுவாசத்தினாலே புறஜாதிகளை நீதிமானாக்குறார் என்று வேதம் முன்பாக கண்டு ம் ஆ, அப்புறம் வாசிங்க தொடர்ந்து.
முன்னாக கண்டு அதே வசனம், உனக்குள் சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்று
உனக்குள் சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும் என்று
ஆபிரகாமுக்கு சுவிசேஷமாய் முன்னறிவித்தது.
அல்லேலூயா. அப்ப இரண்டாவது ஆசீர்வாதம் என்னன்னா, உங்களை கர்த்தர் என்னவாய் மாத்துகிறாரா? நீதிமானாய் மாத்துகிறார். எப்படி நீதிமானா மாத்துகிறார்னா, ஏதோ உங்களுடைய நல் நடக்கையினால அல்ல, ஆண்டவரை விசுவாசிச்சீங்கன்ற ஒரே காரணத்துக்காக கர்த்தர் உங்களை எப்படி பாக்குறாரா? நீதிமான் பாக்குறாரு.
நீதிமானா
சொல்லுங்க, என்னை ஆண்டவர் நீதிமான் பாக்குறாரு.
என்னை ஆண்டவர் நீதிமான் என்று பார்க்கிறார்.
கமெண்ட் பண்ணுங்க. In God's eyes I am righteous.
In God's eyes, I am righteous.
In God's eyes I am righteous.
In God's eyes, I am righteous.
Comment பண்ணுவோமா? தேவனுடைய பார்வையில் நான் நீதிமானாய் இருக்கிறேன்.
தேவனுடைய பார்வையில் நான் நீதிமானாய் இருக்கிறேன்.
ஒருவேளை நீங்க உங்க பார்வையில நீங்க எப்படி இருக்கலாம் தெரியுமா? பிரதர், நான் ரொம்ப மோசமான பாவி பிரதர், என் வாழ்க்கை ரொம்ப மோசமானதுக்கு, ஐயோ ரொம்ப கெட்டவ பிரதர், நான் பயங்கர கோவப்படுவேன், நான் பயங்கர தவறு பண்ணுவேன் அப்படின்னு நீங்களே உங்களை நினைச்சாலும் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு, என் மகனே மகளே, நீ என் பார்வையில நீதிமான்.
நீதிமானாய்.
ஏன் நீதிமானா நீங்க? எப்படி நீதிமானாக நீங்க? பாருங்க, அதுல ஆறாவது வசனத்தை வாசிங்களேன், ஏழாவது வசனத்தை வாசிங்களேன், ஆறு ஆறு கலாத்தியர் மூணாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தை வாசிங்களேன்.
அப்படியே ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது.
ம் ம் ஆபிரகாம் தேவனை என்ன பண்ணார்? விசுவாசித்தார். அது அவருக்கு என்ன ஆயிட்டுங்களா?
நீதியாக.
ஆமா, ஆபிரகாமே விசுவாசம் நீதிமானானார். ஆமென். அப்புறம் தொடர்ந்து வாசிங்களேன்.
ஆகையால் விசுவாச மார்க்கத்தார்கள் எவர்களோ அவர்களே ஆபிரகாமின் பிள்ளைகள் என்று அறிவீர்கள்.
ம் ம் அல்லேலூயா. அப்ப யாரெல்லாம் விசுவாசத்தின்படி நடக்கிறீங்களோ நீங்க தான் யாரா இருக்கிறீங்கன்னா ஆபிரகாமின் பிள்ளைகளா இருக்கிறீங்க.
அல்லேலூயா.
சொல்லுங்க, நான் தான் ஆபிரகாமின் பிள்ளை.
நான் தான் ஆபிரகாமின் பிள்ளை.
அல்லேலூயா.
ஆமென்.
நிறைய நேரத்துல இஸ்ரேல்ன்றத நம்ம என்ன நினைச்சுக்கணும்னா ஒரு தேசம் நினைச்சுக்கிட்டு இருக்கோம். தேசம் இல்ல, இஸ்ரேல் என்பது ஒரு நபர். நீங்க தான் அந்த ஆவிக்குரிய இஸ்ரேலா இருக்கிறீங்க.
ஆமென்.
நீங்க தான் ஆபிரகாமின் பிள்ளைகளா இருக்கிறீங்க. ஆபிரகாம் பிள்ளைகளை கர்த்தர் எப்படி நீதிமானா மாத்துகிறார்னா விசுவாசத்தினாலே. அல்லேலூயா. நீங்க விசுவாசித்தீங்கன்னா என்னவா மாறுறீங்கன்னா நீதிமானா மாறுறீங்க.
ஆமென்.
சரி, நீதிமானா மாறினால நம்மளுக்கு என்ன நன்மைகள் உண்டாயிருக்குன்னா, சங்கீதம் தொண்ணூத்தி இரண்டாம் அதிகாரத்துல பாருங்களேன். சங்கீதம் தொண்ணூத்தி இரண்டாம் அதிகாரத்துல கர்த்தர் பாருங்க நீதிமான்களை எப்படி ஆசீர்வதிக்கிறார் பாருங்க. பனிரெண்டாவது வசனத்தை வாசிப்போம். சங்கீதம் தொண்ணூத்தி இரண்டு பனிரெண்டு.
நீதிமான் பனையைப் போல செழித்து
ம் நீதிமான் என்ன பண்ணுவான்?
அப்ப உங்களை கர்த்தர் என்னவா தான் பாக்குறாரு? நீதிமானா தான் பாக்குறாரு. அப்ப நீங்க எப்படி இருக்க போறீங்கன்னா பனையை போல செழிக்க போறீங்க. சொல்லுங்க, நான் பனை மரத்தை போல் செழிக்க போகிறேன்.
பனை மரத்தை போல் செழிக்க.
நீங்க எங் என்னைக்கோ ஒரு நாள் தேவ பிள்ளைகளை பனை மரத்துக்கு அஹ், ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு பைப்லயோ இல்ல ஒரு டியூப்லயோ கொண்டு போய் என்ன தண்ணி ஊத்துறத பாத்திருக்கீங்களா? யாருமே இல்லாத காட்டுல கூட பனை மரம் செழிப்பா வளர்ந்து நிக்கும். ஏன் தெரியுங்களா? பனைமரம் எந்த மனிதனோட உதவி இல்லாம வளரும். நான் இன்னைக்கு இந்த காலையில இந்த நேரத்துல உங்களை பார்த்து தீர்க்க தரிசனமா சொல்றேன், எந்த மனிதனோட உதவியே இல்லாம நீங்க பனைமரத்தை போல செழிப்பா வளருவீங்க. ஏன்னா கர்த்தர் உங்களுக்கு உதவியாளரா இருக்கிறார். கமெண்ட் பண்ணுங்க, God is my helper.
God is my helper.
God is my helper.
God is my helper.
கடவுள் எனக்கு உதவி செய்கிறார்.
கடவுள் எனக்கு உதவி செய்கிறார்.
அதனால நீங்க பனை மரத்தை போல என்ன ஆவீங்க? வளர்ந்துகிட்டே இருப்பீங்க. நடு காட்டுல போட்டாலும் நீங்க வளர்ந்துகிட்டு இருப்பீங்க.
ஆமென்.
எந்த இடத்துல இருந்தாலும் நீங்க வளர்ந்துகிட்டு இருப்பீங்க. ஏன்னா உங்களோட கூட கர்த்தர் இருக்கிறார். அப்புறம் என்ன சொல்றாரு பாருங்க, தொடர்ந்து வாசிங்களேன்.
லீபனோனில் உள்ள கேதுருவை போல் வளருவேன்.
ம். லெபனோன்ல கேதுருவை போல வளருவேன். பனை மரம்ன்றாரு, அப்புறம் கேதுரு மரம்ன்றாரு. பனை மரம்ன்றது ஹைட்டா வளரும், கேதுரு மரம்ன்றது ஸ்ட்ராங்கா தடியா வளரும். நான் விசுவாசிக்கிறேன், நீங்க ரொம்ப நல்ல ஸ்ட்ராங்கா தான் இருக்க போறீங்க, நல்லா தடியா தான் இருக்க போறீங்க. ஆமா, ஆ? ஆவிலையும் தடியா இருக்க போறீங்க, மைண்ட்ல நல்லா ஸ்ட்ராங்கா இருப்பீங்க, சரீரத்திலையும் நல்லா ஸ்ட்ராங்கா இருப்பீங்க. ஏன்னா கர்த்தர் உங்களை நோஞ்சானா வைக்க விட மாட்டார், உங்களை பலவீனனா வைக்க விட மாட்டார். உங்க பலவீனத்தை எல்லாம் அவருடைய கிருபை உங்களுக்கு பலன் தரும். இயேசுவின் நாமத்தினாலே பசுமையும் புஷ்டியுமா இருக்கும்படி கர்த்தர் உங்களுக்கு கிருபை தருவாராக. ஆ, அப்புறம் பாருங்க என்னென்னலாம் சொல்றாரு பாருங்க நீதிமான குறிச்சு.
கர்த்தருடைய ஆலயத்திலே நாட்டப்பட்டவர்கள்.
அப்புறம் என்ன சொல்றாரு? நீங்க பனை மரத்தை போல செழிப்பீங்க, கேதுரு மரத்தை போல ஸ்ட்ராங்கா இருப்பீங்க. மூன்றாவது என்ன சொல்றாரு? நீங்க கர்த்தருடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டவர்களாய் இருப்பீர்கள். நீங்க தேவனுடைய பிரசன்னத்துல இருப்பீங்க, தேவனுடைய வசனத்துல இருப்பீங்க. கமெண்ட் பண்ணுங்க, house of God is my house.
House of God is my house.
தேவனுடைய வீடு என்னுடைய வீடு.
தேவனுடைய வீடு என்னுடைய வீடு.
புதிய உடன்படிக்கையில கர்த்தர் என்ன பண்ணிருக்காரு தெரியுங்களா? உங்க சரீரத்தையே அவருடைய வீடா மாத்திட்டார். அவரும் உங்களுக்குள்ளாக இருக்கிறார். கமெண்ட் பண்ணுங்க, my body is God's house.
My body is God's house.
என்னுடைய சரீரம் தேவனுடைய வீடு.
என்னுடைய சரீரம் தேவனுடைய வீடு.
அல்லேலூயா. அப்புறம் பாருங்க என்ன சொல்றாரு பாருங்க, என்ன கர்த்தருடைய வீ- வீட்டில் நி- நி- நாட்டப்பட்டிருப்பார்கள். ஆ.
எங்கள் தேவனுடைய பிரகாரங்களில் செழித்திருப்பார்கள்.
சொல்லுங்க, நான் கர்த்தருக்குள் செழித்திருப்பேன்.
நான் கர்த்தருக்குள்
நீங்க கர்த்தருக்குள்ள செழித்திருப்பீங்க. உங்க ஆவிக்குரிய வாழ்க்கை நல்லா இருக்கும். ஏன்னா நீங்க கர்த்தருடைய பார்வையில யாரா இருக்கிறீங்க? நீதிமானா இருக்கு. அப்ப நீதிமான்களுக்கு எத்தனை ஆசீர்வாதம் பாருங்க. கர்த்தருக்குள் அஹ், செழித்திருப்பீர்கள். அஹ்,
கர்த்தர் உத்தமர் என்றும் நீ என் கன்மலையாகிய அவரிடத்தில் அநீதி இல்லை என்றும் விளங்கம் பண்ணும்படி அவர்கள் முதிர் வயதிலும் கனி தந்து பசுமையும் புஷ்டியுமாயிருப்பார்கள்.
அஹ், ம், அஹ், ம். உங்க வயசான காலத்துல பிபி, சுகர், அந்த வியாதி இந்த வியாதின்லாம் இருக்க மாட்டீங்க. நீங்க புஷ்டியும் பசுமையுமா இருந்து கனி தருகிறவங்களா இருப்பீங்க. எப்பங்க? வயசான காலத்துல. ஆமென். உங்க ஓல்டேஜ் கோல்டேஜா மாறும். ஆமென். கமெண்ட் பண்ணுங்க, என்னோட ஓல்டேஜ் எல்லாம் கோல்டேஜா மாறும்.
என்னுடைய ஏஜ் எல்லாம் கோல்ட் ஏஜா
ஏன்னா கர்த்தர் உங்களை என்னவா மாத்துகிறாரா? நீதிமானாய் மாற்றுகிறார்.
நீதிமானாய் மாற்றுகிறார்.
சரி, மூன்றாவது ஆசீர்வாதம் என்ன ஆசீர்வாதம் பாருங்க. கலாத்தியர் மூணாம் அதிகாரம் பதினாலாவது வசனத்தை வாசிங்களா. கலாத்தியர் மூணு பதினாலு. முதல்ல என்ன ஆசீர்வாதம்? உங்களுடைய சாபத்தை எல்லாத்தையும் கர்த்தர் எடுத்துட்டார். இரண்டாவது என்ன ஆசீர்வாதம்? உங்களை நீதிமானாய் மாத்திட்டார்.
நீதிமானாய்.
மூணாவது என்ன ஆசீர்வாதத்தை கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார் பாருங்க, வாசிங்களேன் பதினாலு.
ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவினால் புறஜாதிகளுக்கு வரும்படியாகவும் ஆவியை குறித்து சொல்லப்பட்ட வாக்குத்தத்தத்தை நாம் விசுவாசத்தினாலே பெறும்படியாகவும் இப்படி ஆயிற்று.
ம் ம் ஆமென். ஆபிரகாமின் ஆசீர்வாதம் புறஜாதிகளுக்கு வரும்படி.
வரும்படியாக.
ஆபிரகாமின் ஆசீர்வாதம் காரு, வீடு, பங்களா, நகை அதெல்லாம் இல்லைங்க. இங்க என்ன எழுதி இருக்குன்னா ஆபிரகாமினுடைய ஆசீர்வாதம் என்னன்னா ஆவியானவருடைய அபிஷேகம். அல்லேலூயா. மூன்றாவதாக கர்த்தர் இந்த காலையில உங்களை பார்த்து சொல்கிறார், இந்த வாரம் என் மகனே மகளே, என்னுடைய அபிஷேகம் உனக்கு நான் தந்திருக்கிறேன்.
ஆமென்.
என் அபிஷேகத்தினால உன்னை ஆசீர்வதிக்க போகிறேன். கமெண்ட் பண்ணுங்க, God has anointed me.
God has anointed me.
தேவன் என்னை அபிஷேகம் பண்ணியிருக்கிறார்.
தேவனை அபிஷேகம் பண்ணியிருக்கிறார்.
அபிஷேகம் ஒரு மனுஷனோட வாழ்க்கையில ஒண்ணுமில்லாதவன கோபுரத்துல கொண்டு போயிருங்க, குப்பை இருக்கிறவன கோபுரத்துக்கு கொண்டு போயிருங்க.
எஸ்.
வாசப்படியில உட்கார்ந்துகிட்டு இருந்தாருங்க மொர்தெகாய், ஒரு தேங்காய் இருந்தாருங்க. ஆனா கர்த்தர் என்ன பண்ண, அந்த அபிஷேகம் மேல வந்தோடனே யார் இவனுக்கு விரோதமா நின்னாங்களோ அவங்க ஒண்ணுமில்லாம போய் இவ அதுக்கு மேல போய் என்ன பண்ணிட்டாரு, உயர்த்திட்டாரு. இன்னைக்கு யாரோ ஒருத்தருக்கு கர்த்தருடைய ஆவியான பேசுகிறார், உங்க வாழ்க்கையில குப்பை மாதிரி இருக்க உங்க வாழ்க்கையில இருந்து உங்களை கர்த்தர் கோபுரத்துக்கு கொண்டு போக போகிறார். மனுஷரால் கூடாதது தேவனால் கூடும். சொல்லுங்க, என் தேவனால் என்னை உயர்த்த முடியும்.
என் தேவனால் என்னை உயர்த்த முடியும்.
அபிஷேகம் உங்க மேல வந்திருக்குங்க. தாவீது ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தார் வனாந்திரத்துல. எருசலேமின் மலைகளுக்கு பின்பாக தாவீது ஆடு மேய்ச்சி கொண்டிருந்தார். என்ன தெரியுமா கர்த்தர் செய்தாரு? அவரை நாட்டமேக்கிற அளவுக்கு அவருக்கு மேலாக ஒரு அபிஷேகத்தை கொடுத்தாரு. ஆமென். ஒரு புதிய எண்ணெய் உங்க மேல கர்த்தர் தருகிறார்.
ஆமென்.
கமெண்ட் பண்ணுங்க, new oil is on my head.
New oil is on my head.
இந்த நாட்களிலே அபிஷேகத்தினாலே என்னை நிரப்ப போகிறார்.
இந்த நாட்களில் அபிஷேகத்தினாலே என்னை நிரப்ப போகிறார்.
ஆமென். சோ மூணு ஆசீர்வாதங்க. கர்த்தர் உங்களோட வாழ்க்கையிலிருந்து சாபத்தை எடுக்கிறார், உங்களை கர்த்தர் நீதிமானாயும் பார்க்கிறார்.
ஆக்குகிறார்.
மூன்றாவது ஆவியினாலே உங்களை நிரப்புகிறார். நம்ம ஜெபிக்க போகிறோம். ஆண்டவரே, இந்த வாரம் முழுசு எங்க ஜனங்க மேலாக இந்த அபிஷேகம் இறங்கி வரணுமே.
ஆமென்.
ஆண்டவரே, அவங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா சாபங்கள் விலகணும், தரித்திரங்கள் விலகணும், வியாதிகள் விலகணும், பாரம்பரிய சாபங்கள் விலகணும். ஏன்னா கல்வாரி சிலுவையில நீங்க அந்த சாபத்தை எடுத்துட்டீங்கப்பா. அந்த சாபம் இனி வேலை செய்யக்கூடாது. No more curse working in our life. எங்க சரீரத்துல, எங்க குடும்பத்துல, எங்க உறவுகளுக்குள்ளாக, தொழில் வியாபாரத்துல சாபம் இனி வேலை செய்ய முடியாது கர்த்தாவே. ஜீவன் இறங்கட்டும் என்று ஜெபிக்கிறேன், ஆசீர்வாதம் இறங்கட்டும் என்று ஜெபிக்கிறேன். நாங்க பாவிகள் அல்ல, உம்முடைய பார்வையில் நாங்க நீதிமான்களா இருக்கிறபடியால் ஆவியானவரை சோத்திரம்.
ஆமென்.
பணமளவு பனம் மரத்தை போல செழித்து கேதுரு மரத்தை போல ஸ்ட்ராங்கா மாறுவோம்.
எஸ்.
எங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில தேவ ஆலயத்தில் நாட்டப்பட்டு கர்த்தருடைய பிரகாரங்களில் வளர்கிறபடியால் எங்களுடைய ஓல்டேஜ் எல்லாம் கோல்டேஜா மாறும்ப்பா.
ஆமென். ஆமென்.
ஏன்னா கர்த்தர் எங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் எங்களை நீதிமானாய் பார்க்கிறார். அதுக்காக சோத்திரம்பா. அபிஷேகத்தை தருகிற மூன்றாவது அபிஷேகத்தை தருகிறீங்க. அந்த அபிஷேகம் என் சகோதரி மேலாக, என் சகோதரன் மேலாக, உங்க குடும்பத்தின் மேலாக, உங்க தொழில் வியாபாரங்கள் மேலாக இந்த நேரத்துல இறங்கி வரட்டும் என்று ஜெபிக்கிறேன். எல்லா விதமான நுகங்கள் உடையட்டும், எல்லா விதமான தடைகள் உடையட்டும். தடைகளை உடைக்கிறவர் முன்பாக செல்லுகிறார் என்று எழுதி இருக்கிறது. யாராருக்கெல்லாம் வியாதியோடு, யாரெல்லாம் கண்ணீரோடு இருக்காங்களோ, இப்பொழுது அந்த வியாதி அவர்களை விட்டு விலக வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்.
ஆமென்.
கர்த்தருடைய கரத்தினால மூடி மறைத்து பாதுகாத்துக் கொள்ளும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
Yes. ஆமென்.
பிரியமான தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய ஆசீர்வாதம் இந்த நாட்களில் உங்க வாழ்க்கையில வேலை செய்யும். இனி சாபம் வேலை செய்யாது. சொல்லுங்க, இனி சாபம் என் வாழ்க்கையில வேலை செய்யாது.
இனி சாபம் என் வாழ்வில் வேலை செய்யாது.
நீங்க கீழா போகாம மேலாதான் வளர்ந்துகிட்டு இருப்பீங்க. ஏன்னா சாபம் இனி என்ன ஆகாது, வேலை செய்யாது. ஆமென்.
ஆமென்.
You are blessed.
You are blessed.
Bye bye.